வணக்கம். அன்புடன் UTI Murugan. Panruti பகுதியில் மிக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் பயணிகளும் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒரு மணி நேரமாக மிக கனமழை பெய்து கொண்டிருப்பதால் பயணிகள் தவிர்ப்பு. அது மட்டுமில்லாமல் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் மிக கனமழை பெய்து கொண்டிருப்பதால் கட்டிட பணி வேலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆங்காங்கே மின்சாரம் ஒயர்கள் துண்டிக்கப்பட்டு இருக்கலாம், நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மழை எப்படிண்ணா இருக்கு? இந்த மாதிரி மழையை பார்த்துருக்கீங்களா? என்ன ஊருக்கு, எங்கேருந்து வரீங்க? சரிண்ணா. இந்த மாதிரி வந்து மழையில் அங்கங்கே ஒயரு கீரை இது மாதிரி கட்டாக இருக்கும். பாதுகாப்பாக நீங்கள்லாம் இருக்கணும். அதுக்கு நாங்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். உங்கள் பேரை பதிவு பண்ணி உலகத்தில் காமிக்கலாமா? உலகம் ஃபுல்லாக உங்களா? சரிண்ணா, சரி. இன்று சுமார் 3 மணிக்கு மேல் பண்ருட்டியில், கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் மிக கனமழை பெய்து கொண்டிருக்கிறோம். மிக கனமழை பெய்து கொண்டிருப்பதால் ஆங்காங்கே தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் பதிவு செய்கிறோம். இங்கே புதிய பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டும் வேலையும் நடந்திருப்பதனால சுற்றி தகர ஷீட்டு போட்டு அடைக்கப்பட்டிருக்கு. ஆங்காங்கே ஏதோ ஒரு மின்சார ஒயர் துண்டிக்கப்பட்டு தண்ணியில் கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்களும் பயணிகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஏதோ ஒன்று மின்சார கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால் யாரும் இந்த மாதிரி ஒரு இரும்பு ஷீட்டவோ ஒரு லைட்டு போஸ்டவோ பிடிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்புடன் UTI Murugan. Panruti பகுதியில் பயங்கர கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழை நீரில் அந்த எலக்ட்ரிக்கல் போஸ்ட் பக்கத்தில் மின்சாரம் கசிய வாய்ப்பு இருக்கு ஐயா. பொதுமக்களும் விழிப்போடு இருக்கணும் என்று அன்போடு கேட்குறோம். பண்ருட்டி மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் கனமழை பெய்யுதோ அங்கே மின்சாரம் அந்த மழை நீரில் கலக்க வாய்ப்பு இருக்குது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எந்த ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட் ஓரமோ டிரான்ஸ்ஃபார்மர் ஓரம் போக வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. 2 மணி நேரம் பண்ருட்டியில் மிக கனமழை பெய்துள்ளது.